Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து மூணாவது மொட்டை தான் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் மலையில் இருக்கிற ஸ்ரீ மாயாண்டி சுவாமி கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மொட்டை போட்டோம். நாங்கள் எப்போயுமே என் பிள்ளைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்து எப்போயுமே மாயாண்டி சாமி கோயிலில் தான் மொட்டை போடுவோம். ஸோ மொட்டை போடுறதுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு அங்கே போய் சொல்லிட்டோம். காலையில் போனோடனே சொல்லிவிட்டு அவங்க வந்து மொட்டை போடுறதுக்கு வந்து ஆள் வர சொல்லிட்டாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அவார்டே கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பொறுமையாக மொட்டை போட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவ்வளோ நேரம் வந்து இவனுக்கு பொறுமையாக மொட்டை போட்டாங்க. ஏன்னா என் தம்பி வந்து சரியான அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு மொட்டைக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக மொட்டை போட்டோம். செகண்டு தேர்டுக்கும் வந்து ஒரு வழி பண்ணிட்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எப்படா மொட்டை போட்டு முடிப்பீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அந்த மொட்டை போட்டு முடிச்சுட்டு அவனை தூக்கிட்டு எப்படா போவோம் அந்த டைமிங்க்காக ரெண்டாவது மொட்டைக்கு மூணாவது மொட்டைக்கு நான் வெயிட் பண்ணேன். அவ்வளோ ஒரு சேட்டை பண்ணான். நாங்களும் ஃபோன் காமிக்கிறோம், பாப்பாங்க கை தட்டுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆஹா, எதுக்குமே வந்துட்டு அவன் கண்ட்ரோலே ஆகலை. ஸோ அவனுக்கு வந்து மண்டையில் வந்து என்னமோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான். ப்ளஸ் வந்து அவன் மண்டையை வந்து எப்பவுமே தொடவே விட மாட்டான். நானே வந்து ஒரு சீப்பு எடுத்து சீவ போகணுன்னா கூட வந்து தலையை தொட விட மாட்டான். இனியெல்லாம் வந்து அவனுக்கு மொட்டை போடுற பிளான் இருக்குது. பட் இனி வந்து அவனாக போய் நான் உட்காந்து எப்போ மொட்டை போடுவேன் அப்படின்னு சொல்கிறானோ அப்போ தான் நீ மொட்டை போடலாம் அப்படின்ற அளவுக்கு எங்களை படுத்திட்டான். ஆனால் அவர் வந்து மொட்டை போடுறவருக்கு வந்து ரியலி வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ பொறுமையாக யாருமே மொட்டை போட மாட்டாங்க. ரெண்டாவது மொட்டை வந்து எங்கள் கோயிலில் போட்டோம் மணப்பாறையில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் அவர் விடுங்க டக்குன்னு பிடிங்க நீங்கள், நான் மொட்டை போட்டு போகணும், அடுத்த ஆள் போடணும் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. எங்களுக்கு ஓகே, அவங்களோட ஒர்க் அது ஓகே. பட் இருந்தாலும் குழந்த தானே அப்படின்னு அவர் பொறுமையே இது பண்ணல. தம்பி வந்து தேம்பி தேம்பி அழுது அந்தளவுக்கு பண்ணாங்க. பட் இங்கே வந்து இவர் அழுவலாம் விடவே இல்லை, தம்பியை பொறுமையாக போட்டாங்க. இதில் வேறு துரைக்கு வந்து முடியை காணாமா தடவி தடவி பார்த்துட்டு இருக்கிறாரு. எங்கடா என் மண்டியில இருந்த முடியை காணாம், வரும்போது முடி இருந்துச்சேடா இப்போ காணாமேண்டா அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டு இருந்தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதான் மதுரையில் வந்து கூடல் மலை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தியாகராஜர் காலேஜ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இருக்குது இந்த மாயாண்டி சுவாமி கோயில். இது வந்து ஒரு சித்தர் கோயில். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இந்த கோயில் வந்து கரெக்டாக திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு அடுத்து முன்னாடி ஸ்டாப் வரும். இந்த பக்கம் முன்னாடி நடந்தே வர அளவுக்கு தான் தூரம் இருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலில் டெய்லி வந்து 12 மணிக்கு வந்து அன்னதானம் போடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து அன்னதானத்துக்கு சொல்லியிருந்தோம் தம்பிக்கு மொட்டை போடுறதுனால. ஸோ அன்னதானத்துக்கு வந்து சொன்னவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே வந்து பழுமாற சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் போய் வந்தோடனே 12 மணிக்கு சாமி கும்பிட்டு முடித்த உடனே தம்பிக்கு மாலையெல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ போட்டு முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் போய் பழுமாற வர சொன்னாங்க. ஸோ பழுமாற போயிட்டோம்.
சிவ சாம்ப சிவோ குருரா.
உங்களால் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா போதும் தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து 2000த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு 2000 கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 3 பேர் 4 பேர் ஜாயின் பண்ணி அந்த மாதிரி அன்னதானம் போட்டுருவாங்க. இவ்வளோ அப்படி தான் கொடுத்தாகணும் அப்படின்னு கணக்கு கிடையாது. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் அன்னதானத்துக்கு கொடுங்க. அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.